அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இப்போது உலக சுகாதார அமைப்பு, உலக சுகாதார ஸ்தாபனம் இலங்கைக்கு மாத்திரமல்லாமல் உலக நாடுகளுக்கும் கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. இதிலே இலங்கைக்கும் எச்சரிக்கை கொடுத்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, மிக ஆபத்தான ஒரு நோய் தொற்று, அதுவும் பறவை காய்ச்சல், பறவைகளால் பரவக்கூடிய இந்த பறவை காய்ச்சல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. எனவே எல்லோருமே அவதானமாக இருங்கள், எல்லோருமே உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே இந்த உலக சுகாதார ஸ்தாபனமானது ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இப்படித்தான் பல எச்சரிக்கைகள் இந்த கொரோனா காலகட்டங்களிலும் விடப்பட்ட போது எல்லோருமே அதிலே கவனக்குறைவாக இருந்ததன் காரணமாக உலகம் முழுவதுமே இந்த கொரோனா பரவல் ஏற்பட்டு அது பின்னர் திரிவுகளாக ஏற்பட்டு பல திரிவுகள் எல்லாம் வந்து மனித உயிர்கள் எல்லாம் பல பறி போயிருந்தது. அப்படி இருக்கின்ற போது அப்படியான ஒரு எச்சரிக்கையை தான் இப்போது உலக ஸ்தாபனம் இப்போது விடுத்து, உலக சுகாதார ஸ்தாபனம் இப்போது விடுத்திருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த பறவை காய்ச்சல் என்ற விடயமானது இப்போது அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது. எந்த சமூக வலைத்தளத்தை எடுத்தாலும் எந்த ஊடகத்தை எடுத்தாலும் இந்த விடயமானது எச்சரிக்கையாகவே வழங்கப்பட்டு வருகின்றது. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, உலக சுகாதார ஸ்தாபனமானது இந்த விடயத்திற்கு இலங்கையை கடுமையாக எச்சரித்திருக்கின்றது. இலங்கையை மாத்திரமல்லாமல் உலக நாடுகள் அத்தனையையும் இந்த உலக சுகாதார ஸ்தாபனமானது எச்சரித்திருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக இந்த பறவை காய்ச்சல் அதிகமாக எங்கே அடையாளம் காணப்பட்டிருக்கிறது என்று பார்க்கின்ற போது, அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளிலே தான் இந்த பறவை காய்ச்சலினுடைய தீவிரமானது அதிகரித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே எல்லாம் இந்த பறவை காய்ச்சலினுடைய தீவிரமானது இப்போது உணரப்பட்டு வருகின்றது. இதனால் ஒரு சில உயிரிழப்புகளும் இடம்பெற்றிருப்பதாகவும், இது ஏனைய நாடுகளுக்கும் பரவுகின்ற போது மிக ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்ற அடிப்படையிலே இப்போது உலக சுகாதார ஸ்தாபனமானது இந்த எச்சரிக்கையை உலக நாடுகளுக்கு விடுத்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இலங்கைக்கும் இந்த எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த பறவை காய்ச்சல் என்பது இந்த இன்ஃபுளுயன்சா வைரஸினால், இந்த வைரஸ் தொற்றினால் தான் இந்த பறவைகளுக்கு பறவை காய்ச்சல் ஏற்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதனால் பாதிக்கப்படுகின்ற பறவைகள் என்பது மிக முக்கியமானது. கோழி மற்றும் வான்கோழி போன்ற கோழி வகைகளைச் சேர்ந்ததுதான் அதிகமாக பாதிக்கப்படுவதாகவும், பின்னர் இதனுடைய கழிவுகளிலிருந்து, குறிப்பாக இதனுடைய கழிவுகளிலிருந்து, அதே போன்று இதனுடைய மூக்கு, காது, கண்களிலிருந்து சுரக்கின்ற திரவங்களிலே இருந்துதான் ஏனைய விலங்குகளுக்கு இது பரவுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வெறுமனே பறவைகளுக்கு மாத்திரமல்லாமல் விலங்குகளுக்கும் இந்த பறவை காய்ச்சல் பரவுகின்ற தன்மை காணப்படுகின்ற போது இப்போது மனிதர்களுக்கும் இதனுடைய தீவிரம் உணரப்பட்டிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த பறவை காய்ச்சல், அதாவது இந்த இன்ஃபுளுயன்சா வைரஸானது பறவைகளுக்கு ஏற்படுகின்ற காய்ச்சல், அதாவது ஏனையவர்களுக்கு தொற்றை ஏற்படுத்தாது, அதாவது பரவுகின்ற தன்மை காணப்படாது. மாறாக அதனுடைய கழிவுகளை தொடுகின்ற போது, அதனுடைய கழிவுகளை கையாளுகின்ற போதுதான் அது மனிதர்களுக்கும் ஏனைய விலங்குகளுக்கும் பரவக்கூடும். ஆனால் இது மனிதர்களுக்குள்ளே உட்செலுத்தப்பட்ட பின்னர் அல்லது மனிதர்களுக்குள்ளே உள்நுழைந்த பின்னர் இதனுடைய திரிவு ஏற்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கொரோனாவினுடைய திரிவாக நாங்கள் ஒமிக்ரோன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு தெரிந்தோம். அந்த திரிவுகள் எல்லாம் பயங்கரமான பேராபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்தி இருந்தது, உயிராபத்துக்களை ஏற்படுத்தி இருந்தது. அப்படியாக மனிதர்களுக்குள்ளே இந்த பறவை காய்ச்சலினுடைய இந்த இன்ஃபுளுயன்சா வைரஸ் பரவுகின்ற போது அது திரிவாக ஏற்படுகின்றது. இந்த திரிவுதான் மனிதர்களுக்குள்ளே தீவிரத்தன்மையை ஏற்படுத்தி காய்ச்சலை உண்டாக்குகின்றது. இதனால் பலதரப்பட்ட அறிகுறிகள் ஏற்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனால் ஏற்படுகின்ற அறிகுறிகளாக காய்ச்சல் ஏற்படும், அதே போன்று சளி ஏற்படும், தொண்டை வறட்டுத்தன்மை ஏற்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் மூச்சு திணறல், மூச்சு விடுவதற்கு மிக மிக கஷ்டமாக இருக்கின்றது. அத்தோடு தலைவலி, தசைகளில் ஏற்படுகின்ற வலி என்று பலதரப்பட்ட வயிற்றோட்டம், வாந்தி பேதி போன்ற விடயங்களும் ஏற்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதனால் மிக மோசமான விளைவுகளை இந்த உலகம் எதிர்நோக்க போவதாக இப்போது உலக சுகாதார ஸ்தாபனம் இந்த கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கை அரசாங்கமும் விரைந்து இதற்கு கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக இந்த விலங்குகள் சார்ந்த உற்பத்தி பொருட்கள், விலங்குகளுக்காக உற்பத்தி செய்யப்படுகின்ற உணவுகளுக்காக உற்பத்தி செய்யப்படுகின்ற பொருட்கள், விலங்குகளை பயன்படுத்தி, அதாவது இந்த பறவைகள், அந்த கோழி வகைகளை பயன்படுத்தி செய்யப்படுகின்ற உற்பத்தி பொருட்களுக்கு இப்போது இலங்கைக்குள்ளே அதை இறக்குமதி செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. காரணம் என்னென்னு பார்க்கின்ற போது இந்த பறவை காய்ச்சல் பரவுகின்ற நாடுகளிலிருந்து அப்படியான உற்பத்தி பொருட்கள் இலங்கைக்குள்ளே வருகின்ற போது இலங்கையிலும் அது பரவலாம் என்ற அடிப்படையில் இப்போது தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு கோழி இறைச்சிகளை உணவாக உட்கொள்ளும் போதும் முட்டைகளை பயன்படுத்துகின்ற போதும் நன்கு அவித்த பின்னர், அதாவது அதை நன்கு வேக வைத்ததன் பின்னர் உணவாக உட்கொள்ளும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் இலங்கை அரசாங்கத்தினால். குறிப்பாக இந்த விடயமானது கொஞ்சம் இதனுடைய தீவிரம் தெரிவதனால் தான் இப்போது உலக சுகாதார ஸ்தாபனத்தினுடைய அந்த எச்சரிக்கையை இலங்கை அரசாங்கம் இப்போது கருத்தில் கொண்டு இதற்கான துரித நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். எனவே இது எப்படி ஏற்படும் என்று பார்க்கின்ற போது இந்த விலங்குகள், குறிப்பாக கோழி வகைகளோடு அதிகமாக புழங்குகின்றவர்கள், அதனுடைய மலக்கழிவுகளாக இருக்கலாம், அதனுடைய எச்சில்கள் அல்லது உமிழ்நீர் அல்லது அதனுடைய கண்ணிலிருந்து சுரக்கின்ற திரவம் போன்றவற்றை கையாள்வதனால் அந்த இன்ஃபுளுயன்சா வைரஸானது மனிதர்களுக்கும் தொற்றிக் கொள்கின்றது. இதனால் அந்த பறவை காய்ச்சல் மனிதர்களுக்குள்ளும் ஏற்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. இதன் காரணமாக மனிதர்களுக்குள்ளே திரிவை ஏற்படுத்தி பின்னர் அது தொற்று நோயாக பரவலாம் என்ற அடிப்படையில் இப்போது மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை அவதானமாக செயற்படும்படியும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்படித்தான் கொரோனா தொற்று பரவுகின்ற போது அது சீனாவில் தானே, அவர்கள் கண்டதையும் தின்பார்கள், பல்லியை தின்பார்கள், எலியை தின்பார்கள், அவர்களுக்கு வரும் தானே என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் சொற்ப நாட்களுக்குள்ளே உலகம் முழுவதும் பரவிவிட்டது கொரோனா. அப்படி இருக்கின்ற போது இப்போதும் அப்படியான ஒரு எச்சரிக்கை தான் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதை மக்கள் நன்கு உணர்ந்து செயற்படும்படி கடுமையாக எச்சரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது சார்ந்த பல தகவல்களும் உடனுக்குடன் வருகின்ற போது உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கும் நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.